வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி இரண்டு, அத்தியாயம் நாற்பத்தி இரண்டின் தொடர்ச்சி. அவன் அம்முடிவை எடுப்பது என உறுதி கொண்ட பொழுது பறித்த செடியில் இலைகள் எவையும் மிஞ்சவில்லை. அவனது வேகமும் வெறியும் அப்படி இருந்தன. அவை இயங்கி முடிக்கும் கணத்துக்காக காத்திருந்தான். அவை தமது பணியை முடித்துவிட்டன என்று அவன் முடிவு செய்த கணம் வலது கால் அருகிருந்த கல்லை எத்திவிட்டது. அந்த கல் கீழிருந்த பெண் பூனையின் முன்னெற்றியில் பட்டு தெரித்தது. சற்றே கண் சொருகியிருந்த அது இத்தாக்குதலால் வெகுண்டெழுந்த போது மேலிருந்த ஆண் பூனை நிலை தடுமாறி சரிந்தது. இரண்டின் கண்களுக்கும் முன்னால் பாரி. கலவி முடிந்ததும் உருவாகும் தீரா பசியோடு சீண்டிவிடப்பட்ட சினமும் சேர்ந்தது. இரண்டும் நின்று கொண்டிருப்பவனை தாக்க பாயத் தொடங்கிய பொழுது அவன் தனது வேலையை காட்டத் தொடங்கினான். கால்கள் முன்பாய்ந்து ஓடத் தொடங்கின. சுண்டா பூனையின் வெறி கணக்கில்லாத மடங்கு பெருகியது. சீண்டலின் உச்சத்துக்கு இரு பூனைகளும் உள்ளாயின. சுண்டா பூனையின் மூர்க்கமும் அனுவல்லி பூண்டின் இலைகள் கிளர்த்திய மூர்க்கமும் காற்றை கிழித்து காட்டை அதிரச் செய்தன. பாரியும் வெறி கொண்ட இரு விலங்குகளும் ஓடிய வேகம் இதுவரை காடு பார்த்திராதது. ஓட்டத்தின் வேகம் கூட கூட சுண்டா பூனைகளின் வெறி மேலேறியபடியே இருந்தது. காலை பொழுதில் தொடங்கிய கலவி இவ்வுச்சி பொழுதில்தான் முடிவுக்கு வந்தது. உடல் மொத்தமும் இடைவிடாது இயங்கி முடித்ததும் அடிவயிறெங்கும் பற்றி எழும் பசி நெருப்பு அவற்றின் மூர்க்கத்தை எண்ணிலடங்காத மடங்கு அதிகப்படுத்தியது. கல்லால் அடித்து சீண்டிவிட்டு சீண்டியவனின் கால்கள் நிற்காமல் ஓடும் பொழுது அவை இதுவரை இல்லாத சினமும் சீற்றமும் மிக்கவைகளாயின. காடறிய அடிநாக்கில் நஞ்சு கசப்பை உள்வாங்கிய மாணவர்கள் நேற்றிருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். கொடும் நஞ்சு இடைவிடாமல் அவர்களின் தொண்டைக்குள் சுரந்து கொண்டே இருக்க என்ன ஒரு வேதனையை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். வீரகோடி ஆசானை அடித்து தூக்கி போட்டு தேவவாக்கு விலங்கை தூக்கிச் செல்லும் வலிமை இவ்வுலகில் யாருக்கோ இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வதும் செத்து மடிவதும் ஒன்றுதான். பரம்பு நாட்டின் அடையாளத்தை எடுத்துச் செல்லும் இவர்களின் உயிர் இன்னும் பரம்பின் எல்லைக்குள்தான் இருக்கிறது என்பதை சகித்து கொள்ள முடியாத கோபமும் வெறியும் பாரியை கட்டுக்கடங்காத ஆவேசம் கொள்ளச் செய்தன. ஓட்டத்தின் வேகத்தை சரிந்து கிடக்கும் நிலமும் படர்ந்து கிடக்கும் செடி கொடிகளும் முடிவு செய்கின்றன. சுண்டா பூனைகளின் முதுகெலும்பு வில்லை போல வளைந்து நீள நான்கு கால் பாய்ச்சலில் ஓடி வந்து கொண்டிருந்த பொழுதும் அவற்றால் நெருங்க முடியாத வேகம் கொண்டு பாரி ஓடுவதற்கு காரணம் கண்ணுக்கு முன்னால் ஓடும் எதிரிகளும் கண் தெரியாத வெறியை உருவாக்கிய அணுவல்லி பூண்டுமேயாகும்.
விலங்குகள் தங்களின் இரை நழுவி போகும் காலம் நீளுகையில் இயல்பிலேயே பல மடங்கு ஆவேசத்தை அடைகின்றன. சுண்டா பூனைகள் இவ்வளவு வேகம் கொள்வதற்கு அதுதான் காரணம். பாரி அவற்றை விட வேகமெடுத்து ஓடிக்கொண்டிருப்பதற்கும் அதுதான் காரணம். இப்பொழுது அவனது மனமும் செயலும் விலங்கினும் கொடுஞ்சினம் கொண்டிருந்தன. அதையும் கடந்து ஒருவேளை சுண்டா பூனைகள் அவன் மீது பாயுமேயானால் இடுப்பில் இருக்கும் இரு கத்திகளும் அவற்றின் கீழ்த்தொண்டையில் இறங்க ஆயத்தமாகத்தான் இருந்தன. ஆனால் பாரி அதனை செய்ய போவதில்லை. ஏனென்றால் விரட்டி வரும் இரண்டும் அவனுடைய இரை அல்ல, ஆயுதங்கள். காமத்தில் ஏறிய வேகம் குறையாமல் அவற்றை இழுத்து வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் அதே வேகத்தோடு வேட்டையில் இறக்குவதற்காகத்தான். சுருள்வால் கொண்ட சுண்டா பூனையின் பன்றி பற்களும் நீள் வளைவு நகங்களும் பரம்பின் தரப்புக்காக களமிறங்கப் போகின்றன. தீராத காமம் தீரும் பொழுது கிடைக்க வேண்டிய உணவுக்கான விருந்துக்கு அழைத்துச் சென்றான் வேள்பாரி. இதோ விருந்து மிக அருகில் வந்துவிட்டது. அவன் அழைத்து வரும் விருந்தாளிகள் அதனை விட அருகில் வந்துவிட்டன. முன்னால் ஓடிக்கொண்டிருப்பது வேட்டை உணவு, பின்னால் வந்து கொண்டிருப்பது வேட்டை விலங்குகள். இரண்டுக்கும் இடையில் விட்டு விலகும் சரியான கணத்தை முன்வைத்த கால்விரல்கள் தீர்மானித்தன. பாரி இடப்புற பள்ளம் நோக்கி எவ்வி பாய்ந்து சரிந்த கணத்தினை சுண்டா பூனைகளால் நினைவு கொள்ள முடியாமல் இருந்ததற்கு காரணம் கையளவு தொலைவில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணற்ற மனிதர்களின் ஓட்டம். சரிவில் உருண்டு வேர்கள் பிடித்து இங்கும் அங்குமாக தூக்கி வீசப்பட்டு அடிப்பள்ளத்தில் பாரி நிலை கொண்ட பொழுது மேலே வேட்டை முழு வேகத்தில் நடந்து கொண்டிருந்தது. சுண்டா பூனைகளின் ஆவேசத்துக்கும் ஆற்றலுக்கும் இரை எதுவுமே மிஞ்சாது. கதறலும் தாக்குதலும் உச்சத்தில் நிகழ்ந்தன. எதிரிகள் என்னவென்றே கணிக்க முடியாத பொழுது நிகழ்ந்த தாக்குதல் இது. ஓசைகள் காற்றை கிழித்து கொண்டிருந்தன. உயிர் போகும் கதறலும் ஆவேசம் கொண்ட கூக்குரலும் எங்கும் எதிரொலித்தன. எத்தகைய ஆயுதத்தை கொண்டு தாக்கினாலும் இவ்வளவு வலிமை கொண்ட எதிரிகளின் கூட்டத்தை தனி ஒருவன் அழிப்பது எளிதன்று. பாரி இக்கூட்டத்தை அழிக்க காட்டின் வலிமை மிகுந்த ஆயுதத்தை ஏவியுள்ளான். எந்த ஒரு எதிரியாலும் நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலாக இது இருக்கப் போகிறது. சுண்டா பூனையின் முன்வளைந்த பன்றி பல்லும் முனை நீண்ட அதன் கால் நகங்களும் ஓடிக்கொண்டிருப்பவர்களின் மேலே ஒரு முறை பட்டார் போதும், அதன் பின் அவன் கொட்டும் குருதிக்கு அளவேதும் இருக்காது. அதுவும் பழக்கப்படுத்தவே முடியாத காட்டு விலங்குகளை வைத்து நிகழ்த்தும் தாக்குதலை எதிர்கொண்டு மீள்வது எளிதல்ல. வேட்டை நாயை தவிர வேறு எவ்விலங்கையும் மனிதனை நோக்கி ஏவ முடியாது. அதுவும் இப்பயங்கர விலங்கை எப்படி ஏவினார்கள் என்ற திகைப்பு அடங்கும் முன் அவர்களின் உயிர் மூச்சு அடங்கியிருக்கும்.
பாறையின் மேற்புறத்தில் கேட்டுக்கொண்டிருந்த பேரோசை கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கியது. வேட்டை முடிவுக்கு வந்ததை எழும் ஓசைகள் சொல்லின. பாரி மேலேறி வர முடிவெடுத்தான். குருதி மிதக்கும் குளம் போல இருக்கும் அந்த இடத்தை காண திண்டுகளையும் வேர்களையும் பிடித்து மேலேறி வந்தான். ஒரு போர்க்களத்தின் உள்ளங்கையைப் போல அவ்விடம் இருந்தது. இங்கும் அங்குமாக பலரும் சிதறி கிடந்தனர். அருகில் குடல் சரிந்து ஒரு சுண்டா பூனை கிடந்தது. இன்னொன்று தப்பியோடி இருக்க வேண்டும். ஒரு கூடையை கடித்து இழுத்துள்ளதால் அதிலிருந்த தேவவாக்கு விலங்குகள் வெளியில் சிதறியிருந்தன. அவற்றை தப்பியோடிய பூனை விழுங்கி முடித்திருக்க வேண்டும். குருதிக்களம் விட்டு பார்வையை நகர்த்தி அடுத்த குன்றை பார்த்தான் பாரி. தப்பித்த மூவர் சற்று தொலைவில் நடுமலையின் விளிம்பை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தார்கள். மூவரின் தோள்களிலும் கூடைகள் இருந்தன. ஆவேசம் கொண்ட சுண்டா பூனைகளின் தாக்குதலையும் மிஞ்சி ஓடும் மூவரை பாரியின் கண்கள் வியப்புற்று பார்த்தன. ஏழு பேரை பலி கொடுத்தாலும் தூக்கிய மூன்று கூடைகளை விட்டுவிடாமல் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றனர். பாரி மீண்டும் ஓடத் தொடங்கினான். எதிரிகளின் ஆற்றல் நம்ப முடியாதபடி இருந்தது. இவ்வளவு தாக்குதலுக்கு பின்பும் அவர்களின் வேகம் குறையாமல் இருந்ததை அவனது கண்கள் கணித்துக் கொண்டிருந்தன. உடன் வந்தவர்களில் பெரும்பான்மையோரின் மரணம் அவர்களின் வேகத்தை சிறிதும் தளர்த்தவில்லை. அவர்களின் உடலும் மனமும் எதனையும் பொருட்படுத்தாத வேகம் கொண்டிருக்கின்றன என்று அவனுக்கு தோன்றியது. மீண்டும் அவன் ஓடத் தொடங்கினான். நடுமலையின் உச்சிக்கு வந்தான். அவன் கண்ணுக்கு முன்னால் தேவவாக்கு விலங்கை எடுத்துக்கொண்டு மூவர் நடுமலையின் முகட்டை கடந்திருந்தனர். அவர்கள் கீழிறங்கிய இடம் மனிதனால் சற்றும் நகர முடியாத பெரும் மலைப்பள்ளத்தாக்கு. இதில் மிக மிக கவனமாகவே கால்களை நகர்த்த முடியும். வேர்களையும் பாறை இடுக்குகளையும் பிடித்தபடியே இறங்க வேண்டும். இப்பகுதி முழுவதும் இப்படித்தான். பொழுது மங்கத் தொடங்கிய நேரம் அவர்கள் பாறைகளின் இண்டு இடுக்குகளின் வழியே கவனமாக இறங்கிக் கொண்டிருந்தனர். பொருத்தமான இடத்தில் நின்று அவர்களை கவனிக்கத் தொடங்கினான். இப்பொழுது அவர்கள் மூன்று பேராக இல்லை, நிறைய தலைகள் தெரிந்தன. பாறையின் இடுக்குகளில் காத்திருந்தவர்கள் மீண்டும் இணைந்துவிட்டனர் என்பது புரிந்தது. மூச்சிரைத்தபடி பார்த்து கொண்டிருந்தான். கண்களுக்கு முன்னால் வேட்டை தப்பித்துப் போய்க் கொண்டிருந்தது. சுண்டா பூனைகளை வீழ்த்திவிட்டு தப்பிப்போகும் மனிதர்களை அவனது கண்கள் முதன்முறையாக பார்த்தன. தாவி குதித்து அவர்களை விரட்டிச் செல்ல உடல் துடித்த பொழுது மனம் சூழலை புரிந்து கொள்ள போராடியது. அடங்காத ஆவேசத்தோடு சற்றே பின்னால் திரும்பினான்.
ஆதிமலையின் எலிவால் முகட்டிற்கு நேரே சென்றி புகை மேலெழுந்து உச்சி வரை போய்க் கொண்டிருந்தது. பரம்பின் ஆசான் உதவி கேட்டு புகை போட்டிருக்கிறான் என்பது புரிந்தது. ஆசான் புகை போட்டு நீண்ட நேரம் ஆகியுள்ளது. எதிர் திசையில் ஓடிக்கொண்டிருந்ததால் பாரியின் கண்களுக்கு அது தெரியவில்லை. இப்பொழுதுதான் பார்த்தான். பாரி அவர்களை விரட்டத் தொடங்கிய உடனே சென்றி புகை போட்டுவிட்டான் தேக்கன். ஆதிமலையின் இரண்டாவது மூன்றாவது குன்று பகுதிகளில் பெரும் பரப்பளவில் ஊர்களே கிடையாது. இரத்தச் சிலந்தி காடாதலால் மனிதர்களும் வேட்டைக்கோ மற்றவைகளுக்கோ இப்பக்கம் வரமாட்டார்கள். எனவே புகை பார்த்து வருவதாக இருந்தால் மிக தொலைவில் இருந்துதான் வர வேண்டும். ஆனால் மழைக்காலமாதலால் மேகங்கள் கீழிறங்காமல் இருந்தால்தான் புகை உச்சிக்கு போனாலும் மனிதர்களால் கண்டறிந்து வர முடியும். தேக்கன் புகை போட்டு பாதி நாள் கடக்கப் போகிறது. யாரும் வரவில்லை. கடுமையான தாக்குதலுக்கு உள்ளானதால் மாணவர்கள் கொடும் வேதனையில் இருந்தார்கள். பொழுது மறைய சிறிது நேரமே இருந்தது. அடுத்து என்ன செய்யலாம் என்பதை புகை பார்த்து வருகிற ஆளை வைத்துத்தான் முடிவு செய்ய வேண்டும். இரண்டு மூன்று திட்டங்களோடு தேக்கன் காத்திருந்தான். மடுவன் தொலைவில் கை நீட்டி காண்பித்தான். யாரோ வருவது தெரிந்தது. தேக்கன் உற்று பார்த்தான். வந்து நின்றது வேட்டூர் பழையனும் இரு வீரர்களும். ஆதிமலையின் புலிவால் குகையில் தங்கியவன் காலை நேரங்கழித்து புறப்பட்டிருக்கிறான். இரண்டாம் குன்று தாண்டும் பொழுது பார்த்திருக்கிறான். இரத்தச் சிலந்தி காட்டுப்பகுதியில் இருந்து சென்றி புகை ஏற்றப்பட்டுள்ளது. மிக தொலைவில் புகை எழுந்துள்ளது. ஆனால் இப்பகுதி காட்டுக்குள் வேறு யாரும் இருக்கப் போவதில்லை. எனவே உதவிக்கு நாம் தான் இங்கிருந்து போக வேண்டும் என்று நினைத்து வீரர்களோடு நாள் முழுவதும் நடந்து வந்து சேர்ந்தான். வேட்டூர் பழையனுக்கு நடந்ததை தேக்கன் விளக்கினான். தாக்குதலுக்கு உள்ளான மாணவர்கள் வலியாலும் கசப்பின் கொடுமை தாங்காமலும் துடித்து கிடந்தார்கள். கருவிழி உருகி வழிந்தவன் உருண்டு பெரும் பள்ளத்தில் வீழ்ந்ததில் மயக்க நிலையை அடைந்தான். வேட்டூர் பழையனுக்கோ பார்க்கும் காட்சி, கேட்கும் கதை எதையும் நம்ப முடியாமல் இருந்தது. தேக்கன் விழுந்து உருண்டதில் இடுப்பின் பின்பகுதியில் பெரும் ஈக்கி குத்தி உள் சொருகி இருந்தது. ஈக்கியை எடுத்துவிடச் சொன்னான். பழையன் கவனமாக அதனை பிடித்து வெளியே இழுத்தான். ஆ வென கத்திய தேக்கன் குரல் துண்டிக்கப்பட்டதைப் போல் பாதியில் ஒலியற்று நின்றது. அவனது கண்கள் எதிரில் பார்த்த காட்சியே அதற்கு காரணம். எதிரில் நடுமலையின் உச்சியில் சென்றி புகை மேலேறிக் கொண்டிருந்தது. தேக்கனின் கண்கள் அகல திறந்தபடி இருந்தன. மேலெழும் புகை பார்த்து வாய் மட்டும் முணுமுணுத்தது. அது பாரி.
ஒரே நாளில் பறம்பின் ஆசானும் பறம்பின் தலைவனும் சென்றி புகை போடும் நாளும் வந்தது. அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.